வணக்கம். நான் முக்குலத்தோர் தேசிய கழகத்தின் நிறுவன தலைவர் அஞ்சு நாடு எஸ்பி ராஜா. வருகின்ற டிசம்பர் 28/12/2025 அன்று திருப்பூர் வெள்ளியங்காடு நாள் ரோட்டில் தென்னாடு மக்கள் கட்சி நடத்தும் 10ஆம் ஆண்டு வீரமங்கை வேலுநாச்சியார் விழா புகழ் வணக்க நாள் பொதுக்கூட்டம் மற்றும் நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழா நடைபெற இருக்கிறது. தொடர்ந்து 10 ஆண்டு காலமாக கொங்கு மண்ணில் வீரமங்கை வேலுநாச்சியாரின் வீரத்தையும் தியாகத்தையும் போற்றக்கூடிய வகையில் தென்னாடு மக்கள் கட்சியின் மாநில பொதுச் செயலாளர் அன்பு சகோதரர் செந்தில் வாண்டையார் அவர்கள் தலைமையில் தென்னாடு மக்கள் கட்சியினுடைய நிறுவன தலைவர் அன்பு அண்ணன் எஸ் கணேசத்தேவர் அவர்கள் தலைமையேற்று கடந்த 10 ஆண்டுகாலமாக சிறப்பாக நடைபெற்று கொண்டிருக்கிறது. நம் சமுதாய தலைவர்கள் மட்டுமின்றி அனைத்து சமுதாய தலைவர்களையும் வரவழைத்து கொங்கு மண்ணில் வீரமங்கை வேலுநாச்சியாரின் தியாகத்தையும் வீரத்தையும் போற்றக்கூடிய வகையில் புகழ்வணக்க பொதுக்கூட்டமாக நடத்தி கொண்டிருக்கக்கூடிய தென்னாடு மக்கள் கட்சியினுடைய அனைத்து பொறுப்பாளர்களுக்கும் வரவேற்புரையாற்றி சிறப்பு செய்வதற்கு காத்து கொண்டிருக்கக்கூடிய அன்பு சகோதரர் அன்பு விஸ்வராயர் அவர்களுக்கும் எனது முக்குலத்தோர் தேசிய கழகத்தின் சார்பாக இந்த பொதுக்கூட்டம் வெற்றி விழாவாக நடைபெற எனது வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.